வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்மோட மாமரம் தாங்க பார்க்கலான்ட்டு இருக்கிறோம். நிறைய பூக்கள் வச்சுருக்குது பாருங்கள். இப்போ இது இப்போ வச்சுருக்கிற பூக்கள்ங்க. ஏற்கனவே வந்து நிறைய பூக்கள் வச்சு உதிர்ந்துருச்சு பாருங்கள். கிளைகள் வந்து மேலே வர உயரமாக போயிடுச்சு. இந்த கிளையில் பாருங்கள், இப்போவுமே நிறைய பூக்கள் வச்சுருக்குது பாருங்கள். ஆனால் இது வந்து பூக்கள் நிறைய வச்சாலுமே நமக்கு பழங்கள் வந்து கம்மியாக தாங்க இருக்குது. ஏன்னா இது நம்ம வச்சுருக்கிறது வந்து ஒரு ட்ரம்மில், அளவான ட்ரம்மில் தான் நம்ம வச்சுருக்குறோம். நம்ம தரையில் நட்டோன்னு வைங்க, நமக்கு வந்து நிறையவே நமக்கு பழங்கள் கொடுக்கும். இந்த கிளையில் பாருங்கள், பிஞ்சு ஒன்று கொஞ்சம் பெருசாக இருக்குது பாருங்கள். இதுலேயுமே கொஞ்சம் பிஞ்சுகள் நிற்கிது பாருங்கள். அதே மாதிரி இந்த கிளையில் ஒரு பிஞ்சு நிற்கிது பாருங்கள். இந்த கிளையில் கூட ஒரு பிஞ்சு நிற்கிதுங்க. மேலே கூட ஒரு 2 பிஞ்சுகள் நிற்கிதுங்க. எவ்வளோ உயரமாக போயிருக்குதுன்னு பாருங்கள். இதில் பாருங்கள், 2 பெரிய பிஞ்சுகள் இருக்குது பாருங்கள். கொஞ்சம் பெரிய காயாகவே இது வந்துருச்சு பாருங்கள். நம்மோட மாடி தோட்டத்தில் நம்மளே வளர்த்து இது மாதிரி பழங்கள் வந்து பார்க்கும்போது உண்மையாகவே ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குங்க. இங்கே உள்ளே பாருங்கள், இதில் ஒரு பழம் நல்ல பெரிய பழங்க. இது இன்னும் ஒரு 2 வாரத்தில் நல்லாவே பழுக்க ஆரம்பிச்சிடும். போன வருடம் கூட இதே மாதிரி ஒரே ஒரு பழந்தாங்க நமக்கு வச்சுருந்தது. நல்ல பெரிய பழமாகவே வச்சுருந்தது. நான் ஷார்ட்ஸ் வீடியோ கூட போட்டிருந்தேன். உண்மையாகவே இந்த பழங்கள் வந்து ரொம்பவே சுவையாக இருந்ததுங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம இயற்கை உரங்கள் போடுறது ஒரு காரணமாக இருந்தாலும் கூட, நம்ம மாடி தோட்டத்துக்கு வளர்க்குறப்ப ஒட்டு கன்றுகள் தான் நம்ம பெரும்பாலும் வாங்கி வைக்கிறோம். இது கூட ஒரு ஒட்டு வகையான மாங்கன்று தாங்க வாங்கி வச்சது. அதனால் வந்து நல்ல சுவையான ஒரு பழம் தான் நமக்கு வந்து ஒட்டு போட்டு கொடுக்குறாங்க. அதுவுமே ஒரு காரணம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இதில் பாருங்கள், ஒரு பிஞ்சு கூட கீழே உதிர்ந்துருச்சுங்க. பழுத்துருச்சு, அதனால் உதிர்ந்துருச்சு. ஆனால் இந்த பிஞ்சுகள் வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக வந்துடும். ஏன்னா கொஞ்சம் பெரிய பழம் மாதிரி வந்துடுதுங்க. இனிமேல் இது வந்து உதிராது, கண்டிப்பாக வந்துடும். நான் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ட்ரம்மில் தான் இதை வச்சுருக்கிறேன். இதுக்கு நான் வந்து இயற்கையான உரங்கள் தாங்க கொடுக்குறேன். சாண உரம், மண்புழு உரம், அதே மாதிரி காய்கறிகள்லாம் அரைச்சிட்டு அந்த வேஸ்ட் இருக்குது இல்லைங்களா, அது நான் வந்து அரைச்சிட்டு அதை நான் வந்து போட்டு மண்ணில் மூடி விட்டுருவேங்க. அதே மாதிரி அரிசி கழுவுன தண்ணி, மட்டன் நம்ம கழுவிட்டு அந்த தண்ணியில் வந்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு மஞ்சள் தூள் போட்டு அதுவுமே நான் கொடுக்குறது உண்டுங்க. அதே மாதிரி மீன் அமிலம் கூட நான் இதுக்கு வந்து மாதத்துக்கு ஒரு முறை வந்து கொடுக்குறேங்க. சரிங்க, இன்றைக்கி இந்த மாங்கண்டு வந்து உங்களோட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால் நான் காமிச்சிருக்கிறேன். இது எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.